ஆரம்ப காலகட்டத்தில் நம்மளுடைய vadivelu சார் காமெடியில் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி வந்துட்டு இருந்தார். ஆனால் இம்சை அரசன் 23ஆம் புலிகேசி அப்படின்னு ஒரு படத்தில் கதாநாயகனாக நடிச்சாருங்க. அந்த படம் ஒரு காமெடி சப்ஜெக்ட் தான். அதனால vadivelu சாருக்கு மிக பொருத்தமாக அமைந்திருந்தது. அதனாலேயே வந்துட்டு vadivelu சார் என்ன முடிவு எடுத்துட்டாருன்னா, இதுக்கப்புறமா நடிச்சா ஹீரோவாக தான் நடிப்பேன் அப்படின்னு ஒரு விபரீதமான முடிவை எடுத்துட்டாருங்க. அந்த இடத்துல தான் அவருக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் ஆரம்பிச்சது. அந்த படத்துக்கு அப்புறமா இவர் எலி மற்றும் தென்னாலிராமன் அப்படின்ற ரெண்டு படத்தை நடிச்சிருந்தாரு. அந்த ரெண்டு படமும் ஃபிளாப் ஆகவே அதுக்கப்புறமா தமிழ் சினிமா கிட்ட தலையே காட்டல நம்மளுடைய vadivelu சார். அது மட்டும் கிடையாது, அவர் அரசியல் பக்கம் போயிட்டாரு அப்படின்னு ஒரு பேச்சு நிலவப்பட்டது. அதுக்கு ஏத்த மாதிரியே சில வருடங்கள் அவர் எந்த சினிமாவிலையும் நடிக்கவே இல்லைங்க. அவர் இல்லாத காலகட்டத்தை பயன்படுத்தி தான் நம்ம சந்தானம், yogibabu, சூரி போன்ற அனைவருமே காமெடியில் வந்துட்டு தமிழ் சினிமாவில் கலக்க ஆரம்பிச்சாங்க. தற்போது yogibabu தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகராக இருந்து வந்துட்டு இருக்காரு, காமெடி நடிகராக. இம்சை அரசன் 23ஆம் புலிகேசி பாகம் 2 வந்துட்டு சங்கர் அவர்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாரு. அதன்படி vadivelu சாரையே வந்துட்டு அதை புக்கும் பண்ணாருங்க. இந்த படத்துடைய பேர் இம்சை அரசன் 24ஆம் புலிகேசி அப்படின்னு பெயர் சூட்டப்பட்டது. இதுக்காக சென்னையில் மிகப்பெரிய அளவில் அரண்மனை போன்ற செட்டப்லாம் வந்துட்டு செய்யப்பட்டிருந்துச்சு. இதுக்கே பல கோடி ரூபாய் செலவாச்சு. சங்கர் அப்படின்னு சொல்லியிருந்தாலே உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கோங்க. இந்த படத்தில் வந்துட்டு கலந்துக்கிட்ட நம்ம vadivelu அவர்கள் சரியா படத்துக்கு வரதில்லை. அது மட்டும் கிடையாது, தனக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் மாற்றினாரு. அதாவது ஆடை வடிவமைப்பாளர் உட்பட மேக்கப் மேன் உட்பட எல்லாருமே வந்துட்டு தனக்கு பிடிச்சவங்கள மாற்றினாரு. இதனால சங்கர் சாருக்கும் vadivelu சாருக்கும் மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்துச்சு. இந்த பிரச்சனை தயாரிப்பாளர் சங்கத்துக்கிட்ட போயிட்டு அதுக்கப்புறமா vadivelu என்ன பண்ணாரு, சரி நான் நடிக்க ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாருங்க. மறுபடியும் இந்த படம் வந்துட்டு தொடங்குவதற்கு தயாராக இருந்து வந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த படத்தோட ஒரு படப்பிடிப்பில் கூட வந்துட்டு நம்ம vadivelu கலந்துக்கவே இல்லைங்க. ஸோ இதனால் வந்துட்டு படக்குழு பயங்கர அப்செட்டாக இருக்குது. ஸோ அந்த டைமில் தான் வந்துட்டு படக்குழுவில் ஒருத்தருக்கு இதுக்கு பதிலாக, அதாவது நம்ம vadivelu சாருக்கு பதிலாக yogibabu சாரை புக் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு பேச்சு அடிபட்டு வந்துட்டு இருக்கு. தற்போது இம்சை அரசன் 24ஆம் புலிகேசி வடிவேலை வந்துட்டு எந்த அளவுக்கு நடிக்க வைக்க முடியுமோ அவ்வளோ ஃபோர்ஸ் பண்ண போகிறாங்களாம். அப்படி இல்லைன்னா பிரச்சனையே கிடையாது, yogibabu தான் வந்துட்டு இம்சை அரசன் 24ஆம் புலிகேசியாக நடிக்க வைக்க தான் முடிவு பண்ணியிருக்காங்களாம். யோகி பாபுக்கும் அந்த வேஷம் கனக்கச்சிதமாக பொருந்தியிருக்கான். ஏன்னா இதே மாதிரி ஒரு யமன் போன்ற வேடத்தில் அவர் ஒரு படம் தற்போது நடிச்சு வந்துட்டு இருக்காரு. அதை பார்த்த படக்குழு கண்டிப்பாக இவர் நடித்தாலும் படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கான். இருந்தாலும் vadivelu சார் அளவுக்கு வருமா அப்படின்றது கொஞ்சம் டவுட் தான். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.